அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, நான் கேக் செஞ்சுருக்கேங்க. ஸ்பான்ஞ் கேக் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் தேவைன்னு பார்க்கலாம். மைதா மாவு 1.5 கப் வச்சுருக்கேங்க. மைதா மாவு கூட சேர்த்தாங்க, கூட நம்ம முட்டையை சேர்த்துக்கணும். மில்க் பவுட்ரு வந்து சின்ன கப்பு இருக்குல்ல, மெஷரிங் கப்பு, அதில் ஒன்று போட்டிருக்கேன். பேக்கிங் பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஜலிச்சுக்கணும். சலிச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து முட்டையை அடிச்சுட்டு வந்துடலாம். 5 முட்டை சேர்த்துருக்கேங்க. ஒரு கப்புக்கு 3 முட்டை. இப்போ 1.5 கப்பு சேர்த்துருக்காங்கன்னா 5 முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிறேங்க. வீட்டெல்லாம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நிறம் மாற வரைக்கும் நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். பவுடர் சுகர் வந்து 3/4 கப் வச்சுருக்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா நிறம் மாறி வரணும். நிறம் மாறுது பாருங்கள். நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சுக்கலாம். பிளெண்ட் பண்ண முட்டையில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலக்கிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலக்கிட்டுருக்கணும். எல்லா மாவையும் கலக்கிட்டேன். அப்புறம் மீதி உள்ள மாவையும் கலக்கிடணும். இப்போ வந்து வெனிலா எசன்ஸு 1.5 மூடி போட்டுக்கிறேன்.
பால் வந்து 80 மில்லிகிராம் இருக்குங்க, அது போட்டுக்கிறேங்க. வெஜிடபிள் ஆயில் வந்து 70 மில்லிகிராம் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கேக்கு டின்னுங்க. கேக்கு டின்னில் வந்து கேக்கு சட்டி இது இருக்குங்க, ரவுண்டு மாடல் உள்ளது. அதில் வந்து நான் எண்ணெய் ஆயிலை அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் வராமல் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கு மேலே மைதா மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குனாக்கா நம்ம கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் உடனே கலந்து வந்துடும். நல்லா எல்லா இடத்துக்கும் வரா மாதிரி நல்லா இந்த மைதா மாவு வரா மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா உள்ள மாவை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னு தயார் பண்ண கேக்கு கலவையை நான் சட்டியில் ஊற்றிக்கிட்டலாம். நல்லா டேப் பண்ணிக்கணுங்க. உள்ளக்க வந்து பபுள்ஸ் இருக்கும். குச்சி இல்லாட்டி இந்த மாதிரி மெலிஸ் கத்தி இருந்தாக்கா இந்த மாதிரி அப்படியே சுற்றி விடணும். சுற்றி விட்டாக்கா அதில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கிரும். ஓவனில் வந்து 170 டிகிரி செல்சியஸில் 30 நிமிஷம் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. 30 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்குங்க, மாஷா அல்லாஹ்.
நல்லா கரெக்டாக வந்திருக்கு. ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. கத்தியால் லேசாக எடுத்து விடணும். மைதா மாவு எண்ணெய்லாம் அப்ளை பண்ணிக்கலாம், சீக்கிரம் வந்துடும் நமக்கு கேக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மைதா மாவுலாம் கொஞ்சமாக மேலே தெரியுது. எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். நம்ம செஞ்ச ஸ்பாஞ்சு கேக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.